இந்த இன்னொரு சாட்சியம் எடுக்கப்பட்டிருக்கிறது என்னென்று பார்த்தீங்கன்னா சஞ்சீவகுமார சமரரத்ன அல்லது கணேமுள்ள சஞ்சீவ என்று அழைக்கப்படுற அவருடைய சகோதரி தில் ருகசி சமரத்தின அவர்கள் சாட்சியம் அளித்திருக்கின்றார் முன்வைக்கப்பட்ட அனைத்து உண்மைகளையும் பரிசீலித்த கொழும்பு பிரதான நீதவான் மரணத்துக்கான காரணத்தை சுட்டிக்காட்டி தீர்ப்பு அறிவிச்சிருக்கின்றார் ஜனாதிபதி அன்ருமார் நாயக் அவர்கள் இப்போ திடீரென சபைக்கு வந்திருந்தார் இன்று நாடாளுமன்றத்தில் ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிட்டிருந்தார் இந்த பயங்கரவாத தடை சட்டம் சம்பந்தமாக சித்து பாத்தி மயானத்தில் கண்டெடுக்கப்பட்ட மனித இச்சங்கள் இது வந்து ஏற்கனவே செய்யப்பட்ட தமிழர்கள் தொடர்பாக நிகழ்த்தப்பட்ட படுகொலை இந்த இச்சங்களாக இருக்கலாம் என்று சட்ட வைத்திய அதிகாரி தன்னுடைய அறிக்கையை இன்று மன்றக்கு சமர்ப்பித்திருந்தார் அங்கு நாற்பதுக்கும் மேற்பட்ட எலும்பு துண்டுகள் இது தொடர்ச்சியாக மனித எலும்புகளால் நிறைந்த இடமாக உள்ளதா அல்லது வெளிவார அமைச்சர் ஜெனிவாவுக்கு சென்று பல விடயங்களை கூறியுள்ளார் ஆனால் பொறுப்பு குரல் விடயத்தில் கடந்த காலங்களில் செய்த விடயங்களை விட புதிய அரசு முன்மொழிகளில் எதனையும் கூற இல்லை ஆனால் புதிய அரசு வருமா வராதா வந்தால் அதில் உள்ளடக்கம் என்ன பொறுப்பு குரல் விடயத்தில் எந்த முன்னேற்றமும் இல்லை இப்படி நிறைய விடயங்கள் விமர்சனமாகவே இருக்கின்றபிலிட்டி யாழ்ப்பாணம் இல்லங்குளம் கிராமத்துக்கு சென்றிருந்தேன் எல்லங்குளம் கிராமத்திலே அந்த துயிலும் இல்லத்தில் இருக்கின்ற இராணுவ முகாமிலே ஒரு உணவகம் இருக்கிறது சில இளைஞர்கள் அந்த முகாமிலே உடுப்பில்லாமல் இருந்ததை என்னுடைய கண்களால் நான் பார்க்க முடிந்தது தமிழ் இளைஞர்களை இவ்வாறு தவறான வழிக்கு கொண்டு செல்கிறேன் என்பது எவ்வளவு மோசமான காரியம் தொண்ணூறுகள் யுத்தத்துக்கு பிற்பாடு இந்த மிகப்பெரிய யுத்தங்களை கடந்து இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து சொந்த நாட்டுக்குள்ளேயே அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழ் மக்களுடைய நிலங்களை இன்னும் விடுவிப்பதற்கான ஜெஃப்னாபிரியன் சொந்தங்களுக்கு வணக்கம் கனேமுள்ள சஞ்சீவனுடைய படுகொலை தொடர்பான வழக்குகள் அது மட்டும் இல்லாமல் அது தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்த வண்ணமே இருந்தன அந்த வகையில் அதனுடைய தீர்ப்பினை இன்று பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி அவர்கள் அளித்திருக்கின்றார் அதில் அவர் என்ன விடயத்தை என்று பார்த்தீங்கன்னா இந்த சூட்டு காயத்தால் மார்பு கழுத்து மற்றும் வைட்டில் ஏற்பட்ட காயங்களால தான் இவர் உயிரிழந்திருக்கின்றார் என்கின்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கார் ரெண்டு நாள் நடந்த விசாரணை முடிவில் தான் இந்த விஷயங்கள் சொல்லப்பட்டது அது மட்டும் இல்லாமல் இந்த விடயம் தொடர்பான சாட்சியங்களும் பல அங்கு நடந்திருந்தன ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருப்போம் இந்த நீதிமன்றத்தில் இருந்தவர்களுடைய சாட்சியங்கள் பெறப்பட்டது என்று அந்த மூன்று அதிகாரிகள் அதாவது இந்த சம்பவ சம்பவ நேரத்தின் போது இருந்த அந்த மூன்று அதிகாரிகள் அந்த சாட்சியங்களும் எடுத்துக்கொள்ளப்பட்டன அது தொடர்பான காணொலியை நாங்கள் முன்னால் போட்டிருப்போம் அதிலே அவர்கள் தங்களுடைய சாட்சியங்கள் தொடர்பாக விசாரிச்சிருப்பாங்க அந்த வகையில் இந்த இன்னொரு சாட்சியம் எடுக்கப்பட்டிருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா சஞ்சீவகுமார சமரத்ன அல்லது கணேமுள்ள சஞ்சீவ என்று அழைக்கப்படுற அவருடைய சகோதரி தில் ருகசி சமரத்தின அவர்கள் சாட்சியம் அளித்திருக்கின்றார் பாதிக்கப்பட்ட தரப்பு சார்பில் முன்னிலையான தண்ணி நீதிமன்றத்தில் சாட்சியங்களை சமர்ப்பித்ததோட சஞ்சீவகுமார குமார என்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் முழுமையான விசாரணைகள் அவசியம் எனவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார் சிறைச்சாலை அதிகாரிகள் மற்றும் அவர்களுடைய பாதுகாப்புக்காக கடமையாற்றிய போலீஸ் விசேட் அதிரடிப்படை அதிகாரிகளிட செயற்பாடு தொடர்பிலையும் விசாரணைகளை மேற்கொள்வது முக்கியமானது எனவும் சட்டத்தினை அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தனர் ஏற்கனவே இந்த சிறை கதிகளுடைய அந்த சிறை கைதிகள் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ளணும் என்றும் அந்த சிறை என்ற கரசனை தொடர்பான சங்கமும் சுட்டிக்காட்டியிருந்தது ஆகவே அந்த திணைக்களத்தின் விசாரணைக்கு பிறகும் சிறை கைதிகள் தொடர்பான அந்த சிறை வந்து சிறை கைதிகள் தொடர்பான அந்த கரிசனை காட்டில் திணைக்களம் வந்து இந்த விசாரணைகளை முன்னெடுக்கணும் என்று சொன்ன பிறகு அந்த சிறை அதிகாரிகள்டையும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டது மீண்டும் இது தொடர்பான விசாரணைகள் அவசியம் என்றும் சொல்லியிருக்கின்றார்கள் முன்வைக்கப்பட்ட அனைத்து உண்மைகளையும் பரிசீலித்த கொழும்பு பிரதான நீதவான் மரணத்துக்கான காரணத்தை சுட்டிக்காட்டி தீர்ப்பாரிவிச்சிருக்கின்றார் அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவு செய்யப்பட்ட இறப்புச் சான்றிதழையும் அவருக்கு உடனடியாக வழங்கும் என்று உத்தரவிட்டிருக்கிறார் இந்த வழக்கை மார்ச் மாதம் ஏழாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளவும் உத்தரவிட்டிருக்கின்றது ஆகவே இந்த வழக்குன்ற ஓரளவுக்கான தீர்ப்புகள் வந்து இப்போ வந்திருக்கு ஆகவே இன்னும் தொடர்ந்தும் இது தொடர்பான விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது ஆகவே இது தொடர்பான இறுதி முடிவுகளை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் இன்னொரு முக்கியமான உடையத்தையும் நாங்கள் பார்க்க என்று பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி அன்ருமாரஸ் நாயக் அவர்கள் இப்போ திடீரென சபைக்கு வந்திருந்தார் சபைக்கு வந்தது மட்டும் இல்லாமல் இந்த குழுநிலை விவாதம் நடந்து கொண்டிருந்த விரைவு செலவு குழுநிலை விவாதம் நடந்து கொண்டிருந்த பொழுது அதிலேயும் கலந்து கொண்டிருந்தார் அவர் பேசுகின்ற பொழுது இன்று நாடாளுமன்றத்தில் ஒரு முக்கியமான உடையத்தை குறிப்பிட்டிருந்தார் இந்த பயங்கரவாத சட்டம் சம்பந்தமாகும் இந்த பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படும் என ஜனாதிபதி உறுதியாகவே குறிப்பிட்டிருக்கின்றார் இந்த குற்றச்செயல்கள் மற்றும் தீவிரவாதத்தை தடுக்க புதிய சட்டங்கள் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார் இந்த புதிய சட்டங்களை தொகுக்க ஒரு குழு நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார் எது மட்டும் இல்லாமல் நீதியமைச்சர் கூட அண்மையில் இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் அல்லது பயங்கரவாத தடை சட்டம் ரத்து செய்யப்படும் என்றும் கூறியிருக்கார் ஆக இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை பற்றி பேசுகின்ற பொழுது இவர்களும் அந்த புதிய பயங்கரவாத தடை சட்டம் என்கின்ற ஒரு விடயத்தை உள்ள கொண்டு வர்ற ஒரு முயற்சியை தான் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே அந்த விடயம் தொடர்பான விமர்சனங்கள் எழுதுகின்றப்படுது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும் சரி பொது வழியிலேயும் சரி அது தொடர்பான விமர்சனங்கள் இருந்த வண்ணமே இருக்கின்றன பெயர் மாற்றப்பட்டிருக்கின்றதை ஒழிய அதில் இருக்கிற விடயங்கள் ஒன்றாக இருக்கலாம் விடயங்கள் ஒன்றாக இருந்தால் பயங்கரவாத திரைச்சிடத்தை நீக்கினதிலையும் பிரியோசனம் இல்லை பொருள் தான் இது தொடர்பான விமர்சனங்கள் மேற்கொள்ளப்படுகின்றது ஆகவே இங்கே பயங்கரவாத திரைச்சிடத்தில் நீக்கம் தொடர்பான விடயம் அதாவது வந்து இந்த அரசாங்கம் மேற்கொள்கின்ற ஒரு விடயமாக பார்க்கப்படுற அதே நேரத்தில் இந்த அரசாங்கம் மீண்டும் இந்த புதிய பயங்கரவாத திரைத்திட்டத்தை அறிமுகப்படுத்துகின்ற பொழுது இவர்களும் அந்த பழைய பல்லவியைத்தான் தொடங்குகின்றார்களா என்கிற கேள்வி எழுந்திருக்கின்றார் ஆனால் முந்தைய காலகட்டங்களில் இந்த பயங்கரவாத திரைச்சட்டத்துக்கு அதிக எதிர்ப்பு தெரிவித்ததாக இருந்து பார்த்தீங்கன்னா ஜேபிபி தேசிய மக்கள் சக்தி ஜேவிபி யாரு கேட்க இந்த அதிக எதிர்ப்பு தெரிவித்த பட்டியலில் வந்து ஜேவிபி நினைமைந்தார் ஆகவே அவர்களும் இப்பொழுது ஆட்சிக்கு வந்த பிறகு தங்களுடைய பாதையை மறந்து அவர்கள் இப்போ பழைய அற பழைய ஆட்சியில் இருந்த அரசாங்கம் என்ன உடையத்தை செய்ததோ அதைத்தான் இப்போ அவர்களும் செய்கின்றார் ஆகவே இந்த புதிய பயங்கரவாத திரைச்சட்டத்தை கொண்டு வருதுக்கான இந்த முன்மொழிவுகளுக்கு வந்து பெரும்பாலும் இந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கின்றன அது மட்டும் இல்லாமல் தமிழ் எழுதினர்களும் தங்களுடைய சமூக வலைத்தளங்களில் இதற்கான எதிர்ப்பை பிரதிபலித்துக் கொண்டு இருக்கின்றார்கள் அதாவது வந்து ஒரு முக்கியமான பொருளாக அண்மையில் இருந்த விடயம் என்னென்று பார்த்தீங்கன்னா இந்த சித்து பாத்தி மயானத்தில் கண்டெடுக்கப்பட்ட மனித எச்சங்கள் இது தொடர்பாக பலரும் தங்களுடைய விசாரணைகளை மேற்கொண்ட வண்ணம் இருந்தார்கள் அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஏற்கனவே செய்யப்பட்ட தமிழர்கள் தொடர்பாக நிகழ்த்தப்பட்ட படுகொலை இந்த எச்சங்களாக இருக்கலாம் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டது அது மட்டுமில்லாமல் இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்கணும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டது அந்த வகையில் அரியால சித்து பாதி இந்து மயானத்தில் மீட்கப்பட்ட எச்சங்கள் தொடர்பான வழக்கு இன்றைய தினம் இரண்டாவது தடவையாக நீதவான் ஆனந்தராஜா முன்னிலையில் விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது இதன்போது சட்ட வைத்திய அதிகாரி தன்ற ச அறிக்கையை வந்து மன்றக்கு சமர்ப்பிச்சிருந்தார் குறித்த பகுதியில் நாற்பதுக்கும் மேற்பட்ட எலும்பு மாதிரிகள் புறப்பட்டதாகவும் அவற்றில் ரெண்டு மாதிரிகளை விட ஏனைய அனைத்தும் மனித எச்சங்களின் மாதிரியாக உள்ளதாக சட்ட வைத்திய அதிகாரிகளின் அறிக்கை மூலம் விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்த தகவல் உறுதிப்படுத்தப்பட்ட தகவலும் கொடுக்கப்பட்டது இது குறித்த முதற்கட்ட ஆய்வு செய்ய வேண்டும் என போதனா வைத்தியசாலை என்ற சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையா வந்து மன்ற கவனத்துக்கு சொல்லியிருந்தார் அனைவருக்கும் வணக்கம் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் அரியாலையை சுற்றுப்பாத்தி இனிமையானத்தில் கண்டெடுக்கப்பட்ட எச்சங்கள் தொடர்பான வழக்கு ரெண்டாவது வழக்கு இன்று கௌரவ நீதவான் ஆனந்தராஜா அவர்களின் முன்னிலையில் எடுத்துக்கொள்ளப்பட்டது அதன் அடிப்படையில் இன்று சட்ட வைத்திய அதிகாரி தன்னுடைய அறிக்கையை இன்று மன்றக்கு சமர்ப்பித்திருந்தார் அங்கு நாற்பதுக்கும் மேற்பட்ட எலும்பு துண்டுகள் மாதிரிகள் புறப்பட்டதாகவும் அதில் இரண்டு விலங்கு மாதிரிகளை விட மிக்க பெரும்பான்மை அனைத்தும் மனித எச்சங்களாக உள்ளது என்பதை விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தியுள்ளார் யாழ்ப்பாணத்துடைய சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவநாதன் இந்த அறிக்கையை சமர்ப்பித்து மன்றுக்கு ஒரு ஆலோசனையும் வழங்கியிருந்தார் அதன் அடிப்படையில் இதனை ஒரு முதற்கட்ட ஆய்வு செய்ய வேண்டும் என்பதனை அவர் மன்றுக்கு கூறியிருந்தார் அதன் அடிப்படையிலே மூத்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ராஜ் சோமதேவ அவர்கள் அந்த ஆய்வினை மேற்கொள்வதற்கு தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்துள்ளாகும் ராஜ் அவர்கள்தான் வாய் மனித புதைகொழி தொடர்பான ஆய்வையும் மேற்கொள்கின்றார் என்று கூறியுள்ளார் அதன் அடிப்படையில் அவருடைய ஆலோசனை அடிப்படையில் மன்றில் இன்று கௌரவ நீதிமன்றவர்கள் அவருடைய ஆலோசனையும் கருத்தில் கொண்டு இதே தொடர்பான முதல்கட்ட ஸ்கேனிங் ஆய்வினை மேற்கொண்டு அதன் தொடர்ச்சியான ஆய்வுகளை மேற்கொள்வது என்றும் அதற்காக முதல் கட்டமாக மூன்றாம் மாதம் நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை பிற்பகல் மூன்று மணிக்கு மன்றில் இது தொடர்பான கலந்துரையாடல் இடம்பெறும் இடம்பெறும் எனவும் காலநிலைமையை கருத்தில் கொண்டு இந்த ஆய்வு மேற்கொள்ளப்படும் என்றும் அதுவும் குறிப்பாக சட்ட வைத்திய அதிகாரி தன்னுடைய அறிக்கையிலே நிலத்தில் இருந்து ரெண்டு அடிக்கு கீழ்தான் இந்த மனித சங்கள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்ச்சியாக மனித எலும்புகளால் நிறைந்த இடமாக உள்ளதா அல்லது தனிப்பட்ட புதப்பகுதியா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும் எனவும் தன்னுடைய அறிக்கையில் கூறியுள்ளார் அது குறித்த மோதி சதுப்பு நிலமாக இருப்பதாகவும் தன்னுடைய அறிக்கையில் சமர்ப்பித்துள்ளார் ஆனால் எனக்கு தெரிந்த அளவில் அந்த குறித்த பகுதியானது வயல் நிலமாக இருந்து தனியார் நாள் அதிகால சுற்றுப்பாட்டி இந்துமையானத்துக்காக ஒப்படைக்கப்பட்ட காணியாக இருக்கின்றது ஆகவே மன்றின் நிதிவானனுடைய கட்டளைக்கு அமைவாக எதிர்வரும் நாலாம் மாதம் மூன்றாம் தேதி இதன் ஆய்வுக்கு ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் என்று இன்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது ஐநாவினுடைய அமர்வுகள் நடந்து கொண்டிருக்கு தெளிவாக அவ்வளோதான் உங்களுக்கு தெரியும் அந்த வகையில் அது தொடர்பாக இந்த இலங்கையின் பொறுப்பு குரல் சம்பந்தமாக பலரும் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைச்ச வண்ணமே இருந்தார் அதில் முன்னே அரசாங்கம் போல தான் இப்போ இருக்கிற ஆட்சியாளர்களும் இந்த குரல் சம்பந்தமாக எந்த ஒரு விடயங்களையும் புதிதாக இணைக்க இல்லை என்று அவர்கள் சொல்லியிருந்தார் அது சம்பந்தமாக சாணக்கியன் அவர்களும் ஒரு விமர்சனத்தை முன்வைச்சிருக்கின்றார் வச்சிருக்கின்றார் குரல் விடயம் தொடர்பில் ஐநா மனித உரிமைகளை பேரவையில் இலங்கை அரசாங்கம் எந்த இந்த முறையும் சாதகமான தீர்மானம் அல்லது புதிய முன்மொழியோடையோ வைக்கவில்லை பொறுப்புக்குரல் விடயத்தில் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படையில்லை இந்த அரசாங்கம் கடந்த காலங்களை போன்றே செயற்படுது நான் நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றுகின்ற போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார் அதிலேயும் அவர் முக்கியமான சில விடயங்களை அவர் இந்த ஐக்கிய நாடுகள் என்ற மனதோன்மைகள் என்ற கூட்டத்தொடர் சம்பந்தமாக சொல்லியிருந்தார் அதில் வந்து அவர் என்ன விடயத்தை சொல்லியிருந்தார் என்று பார்த்தீங்கன்னா வெளிவார அமைச்சர் ஜெனிவாவுக்கு சென்று பல விடயங்களை கூறியுள்ளார் ஆனால் பொறுப்புக்குறள் விடயத்தில் கடந்த காலங்களில் செய்த விடயங்களை விட புதிய அரசு இந்த முன்மொழிகளில் எதனையும் கூறையில்லை வடகிழக்கு மக்கள் பொறுப்புக்குரல் விடயத்தில் மிகவும் கரிசை நல்லனர் கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளோம் எமது மக்களை கொலை செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளோம் ஆனால் கடந்த காலங்களில் அரசுகள் செய்ததை போன்றே தற்போதைய அரசும் செயற்படுகின்றது என்பது தெளிவாக விளங்குகின்றது காணாமல் போனது தொடர்பான அலுவலகம் உள்ளிட்ட பொறிமுறைகள் துறையில் வெளிவார அமைச்சர் தற்போது கூறியிருந்தாலும் அவை அனைத்தும் தமிழ் மக்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் நிராகரித்த பொறிமுறைகளாகும் இதேவேளை வடக்கு மக்கள் வாக்கு வழங்கியுள்ளனர் உங்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் புதிய அரசமைப்பை பற்றி தெளிவாக கூறியுள்ளீர்கள் ஆனால் அது தொடர்பில் இன்று வரையில் ஒரு வார்த்தை எனும் கூறியில்லை தலைவர் என்ற பெயரை புதிய அரசமைப்பில் நிரந்தர பெயராக உள்ளடக்க உள்ளதாக சமநாயகர் கூறியிருக்கின்றார் அமைச்சர் சந்திரசேகரனிடம் ஒன்றை கேட்கின்றேன் வடக்கு மக்கள் புதிய அரசமைப்பில் தமிழ் மக்களுக்கான அதிகாரப்பயர்வை எதிர்பார்க்கின்றனர் அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கின்றீர்கள் நீ அதிகாரப்பயர்வை விடுவோம் ஆனால் புதிய அரசமைப்பு வருமா வராதா வந்தால் அதில் உள்ளடக்கம் என்ன பொறுப்புக்குற விடயத்தில் எந்த முன்னேற்றமும் இல்லை இப்படி நிறைய விடயங்கள் விமர்சனமாகவே இருக்கின்றது மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கான ஒதுக்கீடுகளும் இன்றைய விவாதத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளன தமிழ் மக்களின் அடிப்படை பிரச்சனையில் பொறுப்புக்குறை என்பது மிகவும் பிரதானமான விடயம் ஆனால் வலிவான அமைச்சர் எந்த சாதகமான பதிலையும் இல்லை இதற்கு எதிர்வரும் தேர்தல்களில் மக்கள் தக்க பதிலளிப்பார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார் ஏற்கனவே உள்ளூராட்சி தேர்தல் வருது இந்த விடயத்தை தான் சாணக்கியவர்கள் உள்ள அவர் குறிப்பிட்டிருந்தவர் இது தொடர்பாக பார்க்கின்ற பொழுது இந்த உள்ளூராட்சி தேர்தல் வருகின்றது ஆகிய உள்ளூராட்சி தேர்தல்களில் இப்போ தேசிய மக்கள் சக்திக்குடைய இந்த ஆதரவு நிலைப்பாடு குறைஞ்ச வண்ணமே இருக்கின்றது பொது அடுப்புலேயும் குறைஞ்ச பண்ணமே இருக்கிறது இந்த வடகிழக்கில் தமிழர் சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுதும் இது சம்மந்தமான விடயங்கள் குறைந்த வண்ணமே இருக்கின்றன ஏற்கனவே புதின பிரமண விமர்சனம் செய்கின்ற பொழுதும் கூட இந்த கூட்டுறச்சங்க தேர்தல்களில் அவர்கள் தங்களுடைய வாக்கு வங்கிகள் சரிஞ்ச நிலையில்தான் இருக்குது அதாவது தேசிய மக்கள் வாக்கு வங்கிகள் சரிஞ்ச நிலையில்தான் இருக்குதுன்னு கூறியிருந்தார்கள் ஆக இப்போ அவர்களும் இந்த மக்களுடைய அரசியல் தீர்வு அதிகாரப்பயர்வு புதிய அரசியலமைப்பு அது மட்டும் இல்லாமல் பொறுப்பு பொறுப்புக்குறள் சம்பந்தமாக எந்த ஒரு விடயத்தையும் முன்வைக்காத பட்சத்தில் மக்கள் அதாவது தமிழ் மக்களுடைய வாக்குகளும் அவங்களுக்கு பதில் சொல்லும் என்று சொல்லியிருக்கின்றார் ஆகவே இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து விட்டது இனி உள்ளூராட்சி தேர்தலின் பொழுதுதான் இது தொடர்பான முழு விடயங்களும் தெரிய வரும் மக்களிடையோட இந்த வாக்களின் அடிப்படையில் வச்சு கொண்டு தான் இனி இது தொடர்பான விடயங்களை நாங்கள் கலந்துரையாட முடியும் ஐ எம் கிளாட் தட் த பிரசிடன்ட் இஸ் எக்ஸன்ஸ் த பிரசிடென்ட் இஸ் ஆல்சோ இன் எஸ் ஐ ஸ்பீக் ஆன் தி அகௌண்டபிலிட்டி ஃப்ரண்ட் ஆன்ரபிள் பிரசிடென்ட் திஸ் இஸ் ரிலேட்டட் டு த டிஃபென்ஸ் மினிஸ்டர்ஸ் வெல் வி ஸ்டில் ஹவன் சீன் எனி எனி திங் ப்ரோக்ரெசிவ் நோ கமெண்ட்ஸ் ஃப்ரம் த கவர்மெண்ட் சைட் ஆன் த அக்கவுண்டபிலிட்டி சைட் ஐ ஆல் கோயிங் டு கண்டினியூ Uh, uh, a domestic process are you going to go for an international process is there going to be any accountability in this country still remains a huge question so since you are in this house i would like to like it if you would clarify that on your uh, speech in addition to that janadipatumani uh, pahogia uh, kalle parliament me a tula ත්‍රිපොලි ප්‍රටූන් එක හර සිදුවවෙච්ච ගාතන පිළිබඳව විශේෂ ප්‍රකාශ කීපයක්ම මේ පාර්ලිමිතු තුළ මම සිදු කර. අදටත් මේ පිළිබඳව කිසිදු පරීක්ෂණයක්. ක තෙරියම් ගෞරව තවිසාරදවරලේ இலங்கையினுடைய ஏனைய மாவட்டங்களை நீங்கள் சென்று பார்க்கிற பொழுது எங்காவது ராணுவ முகாம்கள் ராணுவ சின்னங்களை விட ஒரு அடக்குமுறைக்குள்ளாக்கப்பட்ட இடமாக வடக்கிலும் கிழக்கிலும் போகின்ற பாதைகள் அனைத்திலுமே இராணுவ முகாம்களும் இராணுவ சின்னங்களும் தான் குவிக்கப்பட்டிருக்கிறது ஒரு இராணுவ கெடுபிடிக்குள் திறந்த வெளிச்சுறைச்சாலைக்குள் தமிழர்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நிலைமைதான் வடக்கிலும் கிழக்கிலும் காணப்படுகின்றது உலக நாடுகளிலே நீங்கள் பல நாடுகளை பார்த்தால் லித்துனி லித்துவேனியா கிரீஸ் வெனிசுவேலா ரைஷியா போன்ற நாடுகள் குறிப்பாக நான் இதில் குறிப்பிட்ட சில நாடுகள் இந்த நாடுகளிலே ஒன்று தசம் ரெண்டு வீதம் ஒருவருக்கு ஒரு ஒரு படையினர் பன்னெண்டு பேருக்கு ஒரு படையினர் என்ற வீதாசாரம் தான் இந்த பெரிய நாடுகளுக்குள்ளேயே படைகளை வைத்திருக்கிற நாடுகளுக்குள் இருக்கிறது ஆனால் இலங்கையில் மட்டும் பதினாலு பேருக்கு ஒரு படையினர் என்ற ரேஷியோ இது ஒரு மிகவும் இந்த நாட்டில் இருக்கின்ற யுத்தம் இல்லாத ஒரு நாட்டில் எவ்வாறு இவ்வளவு படைகள் ஏன் தேவை இந்த வரவு செலவு திட்டத்தில் இம்முறை குறிப்பிடப்பட்டிருக்கிறது நாலாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு தசம் ரெண்டு பில்லியன் செலவாகும் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது இந்த நாலாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு தசம் ரெண்டு பில்லியனில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு தசம் ஒரு பில்லியன் நடைமுறை செலவுகளுக்காக மீண்டலும் செலவுகளுக்காக வழங்கப்படுகிறது இவ்வளவு இந்த மீண்டளின் நடைமுறை செலவு என்பது கிட்டத்தட்ட இதிலே பெரும்பகுதி சம்பளங்களாக வழங்கப்படுகிறது இந்த சம்பளங்களிலே பெரும்பகுதியை விழுங்கிக் கொள்பவர்கள் இந்த படையினராகவே இருக்கிறார்கள் எங்கள் நாட்டிலே இப்பொழுது கொஞ்சம் முதல் பிரதம அவர்கள் சொன்னார் இந்த நாட்டிலே கிட்டத்தட்ட நாற்பத்தி மூவாயிரம் ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை இருக்கிறது ரெண்டாயிரத்தி சொச்ச பேர் தேசிய பாடசாலைகளிலும் மிகுதி பேர் நாற்பத்தி ஓராயிரம் பேர் வரை மாகாண பாடசாலைகளில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார் உண்மையிலே கல்வியினுடைய அந்த விளைவு என்பது எவ்வளவு பேர் பற்றாக்குறையோடு இந்த நாடு இருக்கிறது ஆனால் இந்த யுத்தம் இல்லாத ஒரு நாட்டிலே படையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள் இவர்களுக்கான சம்பளம் வழங்கப்படுகிறது இதே படையினரை நீங்கள் வடக்கிலே பார்த்தீர்கள் என்றால் அவர்களுக்கு இவ்வளவு சம்பளம் வழங்குகின்றீர்கள் இத்தனை முகாம்கள் வைத்திருக்கிறீர்கள் இவர்களை வைத்தே ஒரு திறந்த வழி திரைச்சாலையை வடக்கிலும் கிழக்கிலும் நடைமுறைப்படுத்துகின்றீர்கள் அவ்வாறு இருக்கிற பொழுது படையினர் தோட்டம் செய்கிறார்கள் பலாலி இராணுவ முகாமை சுற்றி பல இடங்களிலே படையினருடைய தோட்டங்களில் செய்யப்படுகின்ற உணவுப் பொருட்கள் மரக்கறி வகைகள் யாழ்ப்பாணத்தினுடைய சந்தைகளில் விற்பனைக்கு வருகிறது அதேபோல படையினர் சலூன் நடத்துகிறார்கள் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே உலகத்திலே பல நாடுகள் உண்டு படையினர் வைத்திருக்கிறார்கள் ஆனால் படையினருக்குரிய சிகை அலங்காரத்துக்கு சலூன் வைத்திருப்பார்களே தவிர ஆனால் இங்கே வெளியிலே மக்களிடம் பணம் விட்டு ஒரு சிகை அலங்காரம் செய்கின்ற படையினரை வைத்திருக்கின்ற நாடு இலங்கையாக மட்டும்தான் இருக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன் அதே போல உணவகங்கள் நடத்துகிறார்கள் உணவகங்களிலே குறிப்பாக பல உணவகங்களில் ஒவ்வாத மக்களுக்கு பொருத்தமில்லாத உணவுகள் வழங்கப்படுகிறது அண்மையிலே நான் யாழ்ப்பாணம் வெல்வெட்டித்துறையினுடைய எல்லங்குளம் கிராமத்துக்கு சென்றிருந்தேன் எல்லங்குளம் கிராமத்திலே அந்த தொயிலுமில்லத்தில் இருக்கின்ற ராணுவ முகாமிலே ஒரு உணவகம் இருக்கிறது மதிய நேரத்தில் அங்கே உணவு வழங்கப்படுகிறது அந்த முகாமிலே வைத்துக்கூட சில இளைஞர்களுக்கான மதுபாவனைக்கான பாவனைக்கான போத வஸ்துக்களும் வழங்கப்படுகின்றன சில இளைஞர்கள் அந்த முகாமிலே உடுப்பில்லாமல் இருந்ததை என்னுடைய கண்களால் நான் பார்க்க முடிந்தது அந்த அந்த உணவகத்தில் இருக்க உடுப்பு மேலாடைகள் எதுவும் இல்லாமல் அவர் உள்ளாடையோடு இருந்ததை என்னால் பார்க்க முடிந்தது காரணம் ஏன் அந்த நிலைமை நீங்கள் ஏன் இவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள் இவ்வளவு தனியார் தங்களுடைய தொழில்களை செய்கிறார்கள் ஆனால் ராணுவத்தினுடைய முகாமிலே ராணுவம் உணவக நடாத்தி தமிழ் இளைஞர்களை இவ்வாறு தவறான வழிக்கு கொண்டு செல்கிற என்பது எவ்வளவு மோசமான காரியம் தயவுசெய்து சிந்தியுங்கள் இந்த நாட்டிலே ஒரு பகுதி இனம் திட்டமிட்டு ஏதோ ஒரு வகையிலே அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது தயவுசெய்து நீங்கள் இந்த விடயத்தில் அதிகமான கவனம் எடுக்கப்பட வேண்டும் இங்கே நாங்கள் நேற்று நேற்று முன்தினம் கூட ஜெனீவாவிலே எங்களுடைய அயலுறவுத்துறை அமைச்சர் விஜயதகேரத் அவர்கள் வெளியாற்றுகிற சொன்னார் நாங்கள் உள்நாட்டு பொறிமுறையை பின்பற்றி தீர்வை காண்கிறோம் என்று ஆனால் இது இப்பொழுது கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நாட்டிலே மாறி மாறி வருகின்ற அரசாங்கங்கள் சொல்லுகின்ற விடைகள் ஆனால் உள்நாட்டு பொறிமுறை ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அப்பொழுது இருந்த அயலுறவுத்துறை அமைச்சர் மங்கள சமரவீர சொன்னார் நாங்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு இந்த பிரச்சனைக்கான தீர்வை எட்டுகிறோம் ஆனால் இந்த அரசாங்கம் சென்ற ஆண்டு நீங்கள் செப்டம்பர் செப்டம்பர் மாதத்திலே சொல்லியிருந்தார்கள் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் இப்பொழுது நாங்கள் உள்ளக பொறிமுறை என்கிறீர்கள் ஆகவே இந்த நாட்டிலே தமிழர்களுக்கு நடந்த அநீதி என்பதும் தமிழர்களுக்கு நடந்த நியாயமற்ற விடயங்கள் என்பதும் ஒரு நீதியான முறையில் கையாளப்பட முடியாமல் இருக்கிறது தடுக்கப்படுகிறது என்பதைத்தான் இது குறிப்பிடுகிறது இங்கே கிட்டத்தட்ட பாதுகாப்பு அமைச்சுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே முன்னூற்றி எழுபத்தைந்து பில்லியன் ஒதுக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் நானூற்றி இருபத்தைந்து பில்லியன் ஒதுக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே நானூற்றி முப்பத்தேழு பில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது இது படிப்படியாக கூடிக்கொண்டு செல்கிறதே தவிர இது பாதுகாப்புக்காக குறைக்கப்பட்டதும் இல்லை பாதுகாப்பு படைகள் குறைக்கப்பட்டதும் இல்லை இந்த நாட்டிலே தொடர்ந்தும் யுத்தம் நடைபெறுகிறதா இந்த நாட்டிலே ஒரு யுத்த சூழலுக்குள் இருக்கிறதா அப்படி என்றால் ஏன் இவ்வளவு நிதி படைகளுக்காக ஒதுக்கப்பட வேண்டும் இங்கே அதே நேரம் சமூக நலன்புரி திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட காசு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நூற்றி அறுபத்தொரு பில்லியன் அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒதுக்கப்பட்டது எழுபத்தெட்டு பில்லியன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே நாற்பத்தி மூன்று பில்லியன் இது வர இங்கே குறைந்திருக்கிறது சமூக நலம்புரி திட்டங்கள் குறைந்து கொண்டு செல்கின்றன அதே நேரம் படைகளுக்காக ஒதுக்கப்படுற காசு அதிகரித்து கொண்டு செல்கின்றது ஆகவே கௌரவ குழுக்களின் தவிசாளர் அவர்களே இந்த நாட்டினுடைய பெரியோடி போயிருக்கிற பிரச்சனையை இனங்கண்டு ஒரு நீதியான விசாரணையை இந்த நாட்டுக்கு வழங்காமல் இந்த நாட்டில் இருக்கின்ற மக்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளாமல் தொடர்ந்தும் ஒவ்வொரு வரவு செலவு திட்ட காலங்களிலும் இவ்வாறு யுத்தத்துக்கு ஒதுக்குவது போல நீங்கள் பெருமளவிலே நிதி ஒதுக்கி கொண்டிருந்தால் படைகளை காப்பாற்றி கொண்டிருந்தால் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை எவ்வாறு நீங்கள் கட்டிச் செல்ல போகிறீர்கள் எவ்வாறு நீங்கள் முன்னேற்றி செல்ல போகிறீர்கள் நான் ஏதாவது குறிப்பிட்டேன் ஏற்கனவே இங்கே மூலதனத்துக்காக ஆக வெறுமனை ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு பில்லியன் மூலதனம் நாட்டிலே சரியாக முதலிடப்படவில்லை என்றால் தொழில்துறைகள் வருமானங்கள் இல்லை முதலீடுகளுக்கு கூடாக மக்களிடமிருந்து வரவில்லை என்றால் எவ்வாறு நாட்டினுடைய பொருளாதாரத்தை நீங்கள் அபிவிருத்தி அடைய செய்ய முடியும் சம்பளம்தான் கொடுக்க வேண்டியிருக்கிறது நாலாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு மில்லியனில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு மில்லியன் நீங்கள் சம்பளமாக வழங்கப் போவீர்கள் ஆயிரத்தி முந்நூற்றி இருபது பில்லியன் தான் மூலதனத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது அவை மூலதனத்துக்கு ஒதுக்கப்பட்ட காசு மிக மிக குறைவு இந்த நிலைமைகள் மாற்றப்பட வேண்டுமானால் தயவு செய்து முதல் இந்த நாட்டில் இருக்கின்ற மனநிலைகள் மாற வேண்டும் மனநிலைகள் மாறுகிற பொழுதுதான் மக்களுக்கான தேவைகளை அவர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ள முடியும் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே பலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் பதிமூன்று கிராம அலுவலர் பிரிவுகள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கர் காணிகள் இப்பொழுதும் இராணுவத்தினுடைய வசம் இருக்கிறது உயர் பாதுகாப்பு வலயம் என்ற சொல்லுக்குள் அடக்கப்பட்டு அந்த இடங்களில் இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது இந்த மக்கள் இப்பொழுதும் அகதிகளாக இருக்கிறார்கள் அவர்களை அந்த இடங்களிலே குடியேற்றங்கள் என்று கேட்டால் நாங்கள் திட்டம் பற்றி யோசிக்கிறோம் மாடிகளை கட்டுவது பற்றி யோசிக்கிறோம் என்று மாறி மாறி வருகின்ற அரசுகள் சொல்லுகிறார்களே தவிர அந்த மக்களுடைய காணிகளை ஏன் இன்னும் விட முடியவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி எட்டு சுதந்திரம் பெற்றதாக சொல்லப்படுகிறது அதுக்கு பிற்பாடு வந்த காலங்கள் எண்பத்தி மூன்று யுத்தத்துக்கு பிற்பாடு தொண்ணூறுகள் யுத்தத்துக்கு பிற்பாடு இந்த மிகப்பெரிய யுத்தங்களை கடந்து இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து சொந்த நாட்டுக்குள்ளேயே அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழ் மக்களுடைய நிலங்களை இன்னும் விடுவிப்பதற்கான சரியான ஒரு நேர்த்தியான வேலை திட்டத்தை எந்த அரசாங்கமும் இதுவரை செய்யவில்லை என்பதுதான் மிகவும் கவலைக்குரியது அவை முதலிலே நான் கௌரவ குழுக்களின் தவிசாளர் அவர்களை நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன் இந்த வலிகாமம் வடக்கிலே பலாலி விமானப்படை தளத்தை விஸ்தீரணம் செய்வதற்கென ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலே அங்கிருந்த பல மக்களுடைய காணிகள் கபலீகரம் செய்யப்பட்டன அது சுகீகரிக்கப்பட்டது சொல்லப்பட்டது ஆனால் இதுவரை அவர்களுக்கான நட்டகீடு வழங்கப்படவில்லை அந்த அந்த காணியை பறித்தெடுத்தார்கள் அந்த மக்களை அந்த இடங்களிலிருந்து எழுப்பி கலைத்தார்கள் ஆனால் அவர்களுக்கான நட்டகீடு வழங்கப்படவில்லை இன்றும் அவர்கள் தங்களுடைய எத்தனையோ ஏக்கர் காணிகளை இழந்து போன மக்கள் தங்களுக்கான வீடு கிடைக்கும் என்று காத்திருக்கிறார்கள் ஆனால் திரும்ப இப்பொழுதும் அங்கிருக்கின்ற ஓடுபாதையை திரும்ப அகலிக்க வேண்டும் என்பதற்காக இன்னும் காணிகளை நாங்கள் சுவீகரிக்கப் போகிறோம் என்ற செய்திகளைத்தான் வெளியிடுகிறார்கள் ஒன்றை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் ஒரு பகுதி மக்கள் கண்ணீரோடு வாழுகிறார்கள் அவருடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றங்கள் சரியாக மேம்படுத்தப்படவில்லை அவர்களுக்கான நீதி வழங்கப்படாமல் இந்த நாட்டிலே யுத்தத்துக்காக பாதுகாப்பு என்ற போர்வையிலே நீங்கள் இவ்வளவு நிதியை ஒதுக்குவது என்பது இந்த நாட்டினுடைய ஒரு நீதியான செயல்பாடாக அது இருக்க முடியாது அதிலும் பல இடங்கள் குறிப்பாக கெளரவ நான் நினைக்கிறேன் இங்கே இருக்கின்ற பிரதம அமைச்சர் இருக்கிறார் அவருடைய உறுப்பினர்கள் இருக்கிறீர்கள் இந்த மாவட்டத்திலேயே பல இடங்களில் கிளிநொச்சி நகரப்பகுதியிலே முப்பத்தி ஒன்பது வீதமான நிலப்பகுதி இப்பொழுதும் இராணுவ வசம் இருக்கிறது கிளிநொச்சி நகரப்பகுதி இலங்கையிலே நான் கேட்கிறேன் எங்காவது ஒரு அரச மாவட்ட செயலகத்துக்குள் ராணுவ முகாம் இருக்கிறதா கிளிநொச்சி மாவட்ட செயலகத்துக்குள் இருக்கிற ரெண்டு ஏக்கர் காணிகளை ராணுவம் வலுக்கட்டாயமாக பறித்தெடுத்து முகாம் அமைத்து இருக்கிறார்கள் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய நகரப் பகுதிகள் பலவற்றிலே தான் குடியிருக்கிறது ஆனால் அந்த இடங்களில் இன்னும் அந்த மக்களுக்கான காணிகள் வழங்கப்படவில்லை அரச காணிகள் அரச நிறுவனங்களுக்கு வழங்கப்படவில்லை அங்கிருக்கின்ற கிளிநொச்சி மகாவித்தியாலய மாணவர்கள் தங்களுடைய ஒரு விளையாட்டு மைதானத்துக்கு செல்வதற்கு கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் சுற்றி செல்கிறார்கள் ஒரு நூறு மீட்டரில் நடந்து செல்லுகின்ற பாதை கண்ணுக்கு முன்னால் இருக்கிற பொழுதே அவர்கள் நூறு நூறு மீட்டரில் செல்ல வேண்டிய இடத்திற்கு ஒன்றரை கிலோமீட்டர்கள் நடந்து செல்லுகின்ற ஒரு நிலைமை அங்கே இருக்கிறது இது அந்த மாவட்டத்தில் மட்டுமல்ல பல மாவட்டங்களில் தமிழர் வாழுகின்ற பிரதேசங்களில் படையினரை வைத்து கொண்டே இந்த செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது இது படையினர் என்ற போர்வையில் நடத்தப்படுகின்றது தயவு செய்து இதற்கான ஒரு நீதி கிடைக்கப்பட வேண்டும் இந்த மக்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் அந்த மக்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்படாமல் பாதுகாப்பு என்ற போர்வையில் தொடர்ந்தும் நீங்கள் இவ்வாறு நிலங்களை அபகரித்துக் கொண்டிருப்பது மிக ஒரு ஆபத்தான சூழலுக்குள்ளே இந்த நாட்டை கொண்டு செல்கிறது என்பதை நான் இந்த இடத்திலே பதிவிட விரும்புகிறேன் பலர் அண்மை காலங்களிலே பொது பாதுகாப்பு அமைச்சர் அவர்கள் இங்கே இருக்கிறார் பலர் விசாரணைக்கு அழைக்கப்படுகிறார்கள் நான் நினைக்கிறேன் உங்களுக்கு தெரிந்திருக்கும் அண்மை காலங்களிலே கிளிநொச்சி மாவட்டத்திலே இல்லம் தொடர்பாக கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்திலே ஒரு பாதுகாப்புக்காக அந்த பணிக்குழு ஒரு வேலியை அமைத்திருந்தது அந்த வேலி அமைத்ததுக்காக அந்த பணிக்குழுவில் இருக்கின்ற செயலாளர் உட்பட பல பேர் விசாரணைக்காக அழைக்கப்படுகிறார் அன் அண்மையிலே தைட்டி விகாரியிலே நடைபெற்ற ஒரு போராட்டம் தொடர்பாக இரண்டு ஊடகவியலாளர்கள் உட்பட வேலன் சுவாமிகள் மத மதவாதியாக இருக்கின்ற வேலன் சுவாமிகளும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் அவர்களும் செல்வராஜா கஜேந்திரன் அவர்களும் கூட விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் அவருடன் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது ஒரு மக்கள் தங்களுடைய ஜனநாயக உரிமைகளை வெளிப்படுத்த முடியாமல் பாதுகாப்பு எவ்வளவு தூரம் இந்த நாட்டிலே கிடுக்கு பிடிக்குள் வைக்கப்பட்டிருக்கிறது பாதுகாப்பு அந்த போர்வையில் எவ்வளவு அடக்கப்படுகிறது மிகவும் வினயமாக கேட்பது அன்னைய நாட்களில் பல இடங்களிலும் ஒரு சாதாரணமாக ஒரு பாடசாலையிலே விளையாட்டு போட்டிக்கு அந்த பாடசாலை மாணவர்கள் தங்களுடைய உள்ளத்திலே இருக்கின்ற ஒரு கார்த்திகை பூவை வடிவமைக்க முடியாமல் இருக்கிறார்கள் இது கார்த்திகை பூ என்பது பாட புத்தகங்களிலே உள்ள ஒரு ஒரு உடயம் இது இது இந்த இலங்கையில் தடை செய்யப்பட்ட விடயம் அல்ல அல்ல தங்களுடைய பாடப்புத்தகத்தில் உள்ளதை தங்களுடைய பாரம்பரியமான விடயங்களை அந்த பிள்ளைகள் தங்களுடைய இல்லங்களில் ஒரு சோடினையாக மேற்கொள்ள முடியாது செய்தால் அந்த ஆசிரியருக்கு விசாரணை அதிபருக்கு விசாரணை இது தொடர்ச்சியாக நடைபெறுகிறது இது இலங்கையில் இல்லாத ஒன்றாக இருந்தால் பாடப்புத்தகங்கள் இல்லாமல் இருந்திருந்தால் தயவு செய்து நீங்கள் தடை செய்யுங்கள் அப்படி என்றால் இந்த நாட்டில் என்ன நடக்கிறது அப்படி என்றால் பாதுகாப்பு என்ற பெயருக்குள்ளாலே நடைபெறுகின்ற இந்த அநீதிகளுக்கு நீதி வேண்டும் இந்த இந்த நாட்டில் நீங்கள் எல்லாரையும் சகோதரத்துவத்தோடு பார்க்கிறீர்களா சம உரிமையோடு பார்க்குறீர்களா அந்த மக்களுக்கான நீதி வேண்டும் என்று நீங்கள் சொல்கிறீர்களா அந்த நீதி என்பது எப்படி நிலை மாறுகால கால நீதிப்பொறிமுறையின் அடிப்படையில் வணக்கம் செலுத்துவதற்கும் அவர்கள் தங்களுடைய துயிலும் இல்லங்களில் சென்று துப்புரவு செய்வதற்கும் உரிமை இருப்பதாக ரெண்டாயிரத்தி பதினைந்து செப்டம்பரில் மனித உரிமைகள் ஆணையத்தில் ஏற்றுக்கொண்டது இந்த அரசாங்கம் நீங்கள் அரசாங்கம் ஆக்கல் மாறி இருக்கலாம் ஆனால் இதை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது இன்றைக்கு அதே தொழிலும் இல்லங்களுக்கு சென்றால் போலீஸ் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள் தயவு செய்து கௌரவ தலைமை தாங்க உறுப்பினர்களே இந்த நாட்டிலே நாங்கள் நீண்ட நெடும் ஒரு யுத்தத்துக்குள் வாழ்ந்த இனம் உங்களுக்கு தெரியும் ஒரு காலத்திலே பொருளாதார தடையால் தமிழ் மக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டார்கள் இன்றைக்கு இயற்கையாக ஏற்பட்ட சர்வதேச பொருளாதார நெருக்கடிக்குள் இலங்கை தத்தளிக்கிறது ஆனால் இலங்கையால் விதிக்கப்பட்ட பொருளாதார தடையினால் பனங்களியினால் உடுப்பு துவைத்தவர்கள் தமிழர்கள் அவர்கள் சைக்கிள் சில்லை சுற்றி மோட்டரில் செய்திகளை கேட்டிருந்தார்கள் அவருடைய காலத்தை யோசித்து பாருங்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள் ஒரு பெட்ரோலை கண்ட காலம் இல்லை அவருக்கு உணவுப் பொருட்கள் அனுப்பப்படாமல் இருந்தது மிகப்பெரிய நெருக்கடிகளோடு வாழ்ந்தார்கள் அந்த நெருக்கடிகளை அதிலிருந்து மீண்டு வந்தவர்கள் தான் தமிழர்கள் ஆகவேதான் இன்றும் அந்த வடுக்களோடும் நெருக்கடிகளோடும் வாழுகிறவர்களை தொடர்ந்தும் இதே படைகளை குறிப்பாக நான் சொன்னேன் பதினாலு பேருக்கு இலங்கையில் ஒரு படை ஆனால் வடக்கிலும் கிழக்கிலும் நீங்கள் நாலில் மூன்று பகுதியாக குவித்து வைத்திருக்கிற இந்த படையினர் கிட்டத்தட்ட ஆறு தமிழர்களுக்கு ஒரு படையினர் வடக்கிலும் கிழக்கிலும் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள் முதலில் குறையுங்கள் குறைத்து முன்பள்ளி நடாத்துவதை நிறுத்துங்கள் சலூன் நடாத்துவதை நிறுத்துங்கள் உணவு உற்பத்தி செய்து அந்த உணவு உற்பத்தி செய்கிற விவசாயிகளுடைய அவருடைய தலையிலே மண்ணள்ளி போடாமல் அவர்களுடைய உற்பத்திகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள் தயவு செய்து இவற்றை இந்த பாதுகாப்புக்கு ஒதுக்கப்பட்ட காசை வைத்துக்கொண்டு கொண்டு படையினரை நாங்கள் வளப்படுத்துகிறோம் என்ற பேரில் மக்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் குந்தகம் செய்ய வேண்டாம் என்பதை வலியுறுத்தி நிறைவு செய்கிறேன்